அலுவலகத்தில் பதவி உயர்வு பெற இந்த 9 வகையான திறமைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். படிப்பு முடித்து ஒரு நல்ல வேலையில் சேர்ந்த பின் ஒவ்வொருவரின் அடுத்த இலக்கு பதவி உயர்வு. பதவி உயர்வு பெறுவதற்கு பல போட்டிகளையும் சவால்களையும் சந்திப்பது அவசியமானதாக இருக்கும். தனக்குள் 9 வகையான திறமைகளை வளர்த்து கொண்டால் பதவி உயர்வு விரைவில் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டாகும். அந்த திறமைகள் என்ன என்பதை இப்பதிவில் பார்க்கலாம். 1. பேச்சில் திறமை. தன் மனதில் உள்ள எண்ணங்களை மற்றவர்களிடம் தெளிவாக பேசி வெளிப்படுத்துதல் மற்றும் பிறர் பேசுவதை குறுக்கீடு இல்லாமல் கவனமுடன் கேட்பது ஆகிய இவ்விரண்டு குணமும் பிறரை உங்கள் மீது நம்பிக்கை கொள்ள செய்யும். மேலும் எந்தவித குழப்பமின்றி வேலையை செய்து முடிக்க உதவும். இரண்டாவது, பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுதல். நெருக்கடியான சூழ்நிலைகளில் தெளிவாக சிந்தித்து பிரச்சனைகளுக்கு விரைவில் ஒரு பொருத்தமான தீர்வை உங்களால் கொடுக்க முடியுமானால் அது எதிர்காலத்தில் எந்த வேலையும் உங்களிடம் தயக்கமின்றி கொடுத்து செய்து முடிக்கலாம் என்ற நம்பிக்கையை உங்கள் மேனேஜர் மனதில் உண்டு பண்ணும். மூன்றாவது, நேர்மை மேலாண்மை. உங்கள் வேலையை திறமையுடனும் சமயோசிதமாகவும் கையாண்டு குறித்த நேரத்தில் செய்து முடிப்பது உங்களிடம் அதிகமான பொறுப்புகளை ஒப்படைக்கலாம் என்ற நம்பிக்கையை உங்கள் பாஸ் மனதில் உருவாக்கும். நான்காவது, மாற்றங்களுக்கு ஏற்றவாறு மாற்றிக்கொள்வது. உலகின் மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்பனர். வேலை செய்யும் வழிமுறைகளில் மாற்றம் உண்டாகும் போது அது எவ்வளவு சிக்கல்கள் மற்றும் சவால்கள் நிறைந்ததாக இருந்தபோதும் திறந்த மனதோடு அதை ஏற்றுக்கொண்டு அந்த வேலையை செய்து முடிக்க தயாராவது உங்களின் திறமைக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் ஆகும். ஐந்தாவது, தலைமை ஏற்கும் பண்பு. தேவை ஏற்படும் போது நீங்கள் ஒரு குழுவின் தலைமை பொறுப்பை ஏற்று அமைதியுடன் கடினமாக உழைத்தும் பிறருக்கு வழிகாட்டியாய் செயல்புரிந்தும் வெற்றியை கொண்டு வரும்போதும் அது நீங்கள் அடுத்த நிலைக்கு முன்னேறி செல்ல தயாராயிருப்பது உங்களின் மேலதிகாரிகளுக்கு எடுத்துக்காட்டும். ஆறாவது, முடிவெடுக்கும் திறன். கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஒரு விஷயத்தில் சிறந்த முடிவை உங்களால் எடுக்க முடியும் என்றால் அது பிறருக்கு உங்கள் மீதான நம்பிக்கையும் புரிதலையும் மேலும் அதிகரிக்க செய்யும். ஏழாவது, தொழில்நுட்ப அறிவு. உங்கள் வேலையுடன் சம்பந்தப்பட்ட உபகரணங்கள், கணினியுடன் தொடர்புடைய விஷயங்களை நீங்கள் முழுமையாக புரிந்து வைத்திருப்பது உங்கள் வேலையை நீங்கள் துரிதமாக செய்து முடிக்கவும் பிறருக்கு வழிகாட்டியாகவும் துணையாயிருக்கும். எட்டாவது, தொழில் சார்ந்த நன்னடத்தை. எப்பொழுதும் குறித்த நேரத்தில் அலுவலகத்தில் இருப்பது, அனைவருடமும் மரியாதையுடன் நடந்து கொள்வது, பிறரின் நம்பிக்கைக்கு பாத்திரமாய் இருப்பது போன்ற நற்குணங்களை நீங்கள் எப்பொழுதும் பின்பற்றும் போது அனைவர் மனதிலும் இடம் பிடிக்க முடியும். வேலைக்கு நீங்கள் எவ்வளவு மரியாதை கொடுக்கிறீர்கள் என்பதை பிறர் உணர செய்யவும் முடியும். ஒன்பதாவது, டீம் ஒர்க். மற்றவர்களுடன் குழுவாக இணைந்து பணிபுரியும் போது அமைதியுடனும் ஒருங்கிணைந்து கடினமாக உழைத்து வேலைகளை வெற்றிகரமாக செய்து முடிக்கும் போதும் நீங்கள் தலைமை பொறுப்பை ஏற்க தகுதி உள்ளவர் என்பதை அது பிறருக்கு உணர்த்தும்.